ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to JMK Vlog. JMK Vlog நீங்கள் இன்றைக்கு என்ன பார்க்க போறீங்கன்னா, இன்றைக்கு வந்து எங்கள் மூத்த அக்காட மூத்த மகளுக்கு இன்றைக்கு பிறந்த நாள். நேற்று என் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கு அவாவுக்கு தான் நாங்கள் சட்டையெல்லாம் எடுத்தது. இப்போ அங்கே தான் நாங்கள் போக போகிறோம். அங்கே நிறைய கொஞ்சம் ஆக்கள்லாம். அப்போ அக்கா சமைப்பம் வான்னு சொல்லி கூப்பிட்டவா. அப்போ அவாவுக்கு ஹெல்ப்பும் பண்ணிட்டு அப்படியே நாங்களும் நின்றுட்டு இந்த வீடியோ அங்கே தான் பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
வரலையா? ஹலோ, வரலையா? வா. இப்போ நாங்கள் என்ன செய்துட்டோம், அக்கா விட்ட வந்துட்டோம். ஒரு ஆள் வந்து எட்டி பார்த்துட்டு ஓடிட்டுது. ஷே, ஷே, ஷே.
Thank you.
வா உள்ள வா. ஷிட். இப்படி எல்லாம் வேலை செய்யறது இப்படி இப்படி யார் தான் இப்படி முட்டை உடைச்சு குடிப்பினா? என்ன மண்டை பழமா ஆடு போடுது. பா லனி, கிசி பா, லனி பா. இந்தாங்க. எப்படி இருக்க பாரு. பெரியக்கா, பெரியக்கா, இந்த என்னடி இப்படி கத்துற இங்கே? ஷிட். என்ன ஒரு ஆக்கள் இது உனக்கு கிசினா. போட்டுட்டு வா பாப்போம். வந்தா வர பாப்போம். என்னது எனக்கு வாங்கி வச்சிரு, என்னமோ வாங்கி வச்சிருக்கிறா. சோடா கண்டோஸ். நான் சாக்லேட் சாப்பிட்றது இல்லையே.
என்ன?
உலகத்திலேயே இந்த விட்ட தான் ஃப்ரிட்ஜுக்கு கிளாஸ் இருக்கும். சோடா. நான் அப்படி சொல்லல. ஏ?
சார், அதை உன்ன சார் சொல்லி யாரு கேட்டது?
படாங்க.
அடுப்பெரிதா?
ஏ, அடுப்பெரிய என்ன பெரிய அக்கா, இந்த வெக்க நின்று இப்படி சமைக்கணுமா?
என்ன செய்யறது? நீங்க சாதாரண பண்ண உங்களை கூப்பிட்டா நீங்க என்ன பழி அவசரத்து பிரியாணி தந்துட்டு பழி வாங்குவீங்கல்ல உங்களோட வீட்டை வந்தா. அப்ப
படா படா, அங்கே படா, அங்கே படா, அங்கே படா. இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ இறைச்சி இருக்கு. அவங்கள பார்த்து இதுக்குள்ள கத்திரிக்காய் கறி. இங்கே பார்த்தா நான் தான் சொன்னேன், நான் தான் சொன்னேன், நான் உன்னே கணக்கு எடுக்க மாட்டேன்.
இல்ல, நீ கதைக்கிற கதைய நாங்க கணக்கெடுத்தோம்னா அது சபையில சண்டை வரும். அதே சரி, என்ன
ஒரு முட்டை தாங்களே.
சும்மாவோ.
அறிவாளித்தனமா கதைக்கிறியோ?
நான் அறிவாளித்தனமா கேட்கல.
நீங்க படிச்ச ஸ்கூல்ல நான் வாசிச்சிருக்கோம்.
சரிங்கோ, நீங்க இருந்துட்டு போங்க. என்ன பெரிய கதை நீ சொல்ற?
ஒரு முட்டை தாங்களே.
உந்த கதையை கணக்கெடுத்தா அது பிரச்சனை தான்.
ஒரு முட்டை தாங்களே.
உங்களுக்கு வீடு இருக்கு, எனக்கு வீடு இல்ல. திரட்டி விடுவாங்க முடிச்சு. சாப்பாடு கும்மி அடிக்கிறியா?
நாங்களும் கணக்கெடுக்க எந்த வார்டில் போய் சாப்பிடுறோம், தார செஞ்சுட்டு போய் உங்களுக்கு.
நேரத்துக்கு முக்காவாசி வேலைங்க. இறைச்சி கறி கூட கூட்டி வச்சாச்சு, எல்லாமே செய்து முடிச்சாச்சு. இவள் இன்னும் இருந்து இந்த வெங்காயமும் சம்பளம் போட்டுக்கொண்டே இருக்கிறா. ஏ மணி, உண்மையா அது நல்ல ஒரு பழக்கமான சொல்லுங்க மணி. இவ்வளவு நேரத்துக்கு எவ்வளவு வேலை விரும்புன்னு செய்து முடிக்கலாம் ஒரு வெங்காய சம்பல்.
வெங்காயம் மட்டும் உடனே கண்ணில் கண்ணீர் வரல. அப்புறம் இவ்வளோ பார்த்த பக்கம் அவர்கிட்ட யோசிங்க.
இப்போ எங்களை விட்ட கெஸ்ட்டு வந்துட்டீங்கன்னா அதனால சமையலை டப்பு டப்புன்னு காட்ட முடியல. மணி சாப்பாடு போடுறாள். கொஞ்சம் வேணா செய்துட்டு காட்டுவோமா? நான் ஏன் போட்டுட்டு ம் ம் சம்பளுக்கு பின்ன என்னமில்ல
எங்கிட்ட கறியை காட்டுங்க, கறியை காட்டுங்க. இதை வச்சுட்டு
பார்த்தீங்கன்னா கோழிக்கறி, கத்திரிக்காய் வெள்ளைக்கறி, பருப்பு கறி, சலாட் சம்பல், முட்டை, அப்பள பொரியல். என்ன ரீசன் சொல்லியிருப்பீங்க தானே? நான் ஏன் இடைக்க சொல்லுவோம். பெரிய கணக்கு சாப்பாடு நார்மலாகவே டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இந்த கொஞ்சம் சுமாராக இருக்குது. ஆ இருக்கிறதுக்கு விட ஓகே அந்த அளவுக்கு. இல்லாட்டி வேறு லெவலில் இருக்கிறது. ஆ பாவம் தனியாக சமைச்சிருக்கிறா போல.
இல்லையா அவங்க பெரிய வச்சிருக்கு.
இது வந்து கோழி மாங்காய்.
ரேகா ஹாய் காட்டு. ரேகா
சரி, அப்பாட்ட தரத்தடு.
ரேகா ஹாய் காட்டு.
அம்மா அப்பாட்ட தரத்தடு.
மழை
நெஞ்சு அடிக்குது மழை என்ன வச்சா. ஏசப்பா ஆண்டவரே, இன்றைக்கு மட்டும் வரக்கூடாது ஆண்டவரே.
ஹெல்மெட் கிடக்காங்க.
ஏசப்பா
ஏன்
ஆண்டவரே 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 ஆண்டவரே, போ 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 போ.
ஆ
அழ வைக்காத. வீடு அங்காள பக்கத்துல சும்மா கட கட கடன்னு ஓ.
கணக்கெடுக்க நான் கணக்கெடுக்கிறேன். வாங்க.
ஏன் இடம் மாறிட்டோம்னு பார்த்தீங்கன்னா மழை பெய்யுது. சாப்பாடு எப்படி இருக்கு?
சாப்பாடு மாதிரி இருக்கு.
நான் தான் நீங்கள் போக லேட் ஆகுமா? உங்களுக்கு பார்க்க கால் பண்ணினா எங்கே நிற்கிறீங்கன்னு
நாங்கள் எப்போ வந்தது? உங்களை மாதிரி சோறுண்டா சோத்துக்கு டைமுக்கு வந்து சாப்பிட்டு போகிறதா? நாங்கள் வந்து வேலை செஞ்சு வச்சு தான் சாப்பிட்றோம் நாங்கள்.
அது என்ன
நிறைய பேர் மதுவக்கா அந்த மாமியை காட்ட சொல்லி கேட்டவே இந்த வீடியோல காட்டணும். ஆ? வச ஓ.
பார்த்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு கறி.
என்ன இதுனா?
என்ன?
என்ன பேயாம இரு.
பேசி விட்டுவிடலாம்.
ஆ, எங்களோட தனகாத.
தெரியுமா யாருன்னு? தனியாக உள்ளத்தையே பயந்து பயந்து.
நீயும் தெரியல வீடியோல.
எனக்கு பிடிச்சது என்ன சொல்லுங்க?
பார்த்தீங்கன்னு சொன்னா
என்ன பிடிச்சது சொல்லுங்க.
பார்த்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு
ගිය පාර එන්න කිව්ව වෙලාවේ වෙලා නැහැ කියලා කියලු.
ඔව් ඒක තමයි.
මේ පාර ආවලු.
ඒ මල ගෙදරට ආපු වෙලාවේ මල ගෙදරට ආපු වෙලාවෙත් එන්න කිව්වනේ එතන.
காணாத காரணம் இதுதான்.
இதான் ஏன்னா மதுவை காண்ட மாமா மாமி அம்மம்மா எல்லாம் வந்தது.
பார்த்தீங்கன்னா ரத்தம் கொஞ்சம்.
அது கொஞ்சம் அப்படித்தான்.
பார்த்தீங்கன்னு சொன்னா ஒருத்தர் நிதமா பாருங்க.
அம்மாச்சி.
நான் பத்தி நான் கைக்க
இப்போ என்ன பிரச்சனைண்டா எல்லாருமே விட்டுட்டு ஓடிட்டீங்க. அதனால நாங்க ரெண்டு பேரும் வந்து சாப்பிட்டு அந்த ஒன்று நிக்குது பின்னுக்கு.
மூன்று பேர் பின்னுக்கு
இப்போ வந்து எல்லாரும் சாப்பிட்டு தேத்தினு
நீ அப்ப வெள்ளையா இருந்த நீ.
வந்து எல்லாரும் சாப்பிட்டு தேத்தினு குடிச்சிட்டு போயிட்டீங்கன்னா நாங்கள் மட்டும் என்ன செய்து நாங்கள் படுத்து நல்லா நித்திரா கொண்டுட்டோம். ஸோ எங்களால் கடைசி வீடியோ நிறைய நடந்திருக்கா நாங்களுக்கு தெரியாது. நாங்கள் நித்திரை கொண்டுட்டோம். அதை விட எங்களுக்கு பர்சனலாக உங்களுக்கு ஒரு உறவு இருக்குது கனடாவில், ஒரு அங்கிள். அவர் கால் பண்ணி கதைச்சவர். மனசுக்கு நிறைய சந்தோஷமா இருந்தது. என்னடா நல்லதோ சரி கெட்டதோ சரி எங்களுக்கு ஷேர் பண்ணுவார். எங்களுக்கு உண்மையாகவே நிறைய ஒரு சந்தோஷம்.
நான் சும்மா.
நல்ல ஒரு சந்தோஷம் அவர் எடுத்து கதைச்சது. அப்போ அவருடைய
அவர் வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவார், நீங்க இப்படி இப்படி யூடியூப் சேனல் செய்யுங்க. உண்மையா நிறைய பேருக்கு நாங்க யூடியூப் சேனல் செய்யறதெல்லாம் பொறாம இருக்கு.
இந்த நிறைய
அவர் எந்த ஒரு பொறாம குணமும் இல்லாம சொல்லுவார், பிள்ளைகள் நீங்க இப்படி செய்யுங்க இப்படி செய்யுங்க.
அதை விட ரீசெண்டாக மணி வந்து பீட்சா வீடியோ செய்த டைம் நிறைய பேர் வந்து நல்லதாக கமெண்ட் பண்ணிருந்தீங்க. நிறைய பேர் வந்து கொஞ்சம் நோண்டி அடிச்சீங்க. ஆனால் அந்த அங்கிள் என்ன செய்த வேண்டாம், ரீசெண்டாக வந்து எங்களுக்கு பர்சனலாக இப்படி இப்படி செய்தால் சரியா வரும், நல்லதாக வரும் பிள்ளைன்னு சொல்லி தந்தவ. அதில் உண்மையாகவே எங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷம்.
ஒரு அங்கிள், உனக்கு தெரியாது.
எனக்கு தெரியும், நீங்க சொல்றீங்க.
ஸோ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? வீடியோவை முடிப்போமா ஆமணி?
கொள்ளுவோம்.
பெருசாக இன்ட்ரெஸ்டாக போகல, அளவாக போச்சு. பட் எங்களோட நடந்ததை நாங்கள் உங்களோட ஷேர் பண்ணுறதுல எங்களுக்கு பெரிய ஒரு சந்தோஷம். ஸோ நல்லாவே இல்லை.
என் முகம் வடிவா இருக்கு இன்றைக்குன்னு பார்த்து. வடிவா இருக்கு.
எனக்கு கண்ணு படுற மாதிரி ஒரு மச்சம் வேற வந்துட்டு. ஸோ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா, வீடியோ முடிச்சிட்டு வீட்டை போகிறோம். என்னடா வானத்தை பாருங்கோ, மழை வந்து இருட்டிட்டு. ஸோ நாங்கள் வீடியோ முடிச்சிட்டு வீட்டை போகிறோம்.
கேமரா எப்படி பிடிக்கணும்? கேமரா பிடிக்குதா? நேரா அப்படி நிமித்தி பிடிங்க.
பிடிக்க மாட்டேன், அது பிடிக்க. ஸோ நாங்கள் வீட்டை போக போகிறோம், வீடியோவை முடிக்க போகிறோம்.
உங்களுக்கு எங்களை வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல சந்திக்கிறோம். நான் உங்கள் மணி.
நான் உங்கள் நான் உங்கள் தர்சன்.
பாய்.
பாய் பாய். நான் தர்ச அலெக்ஸ் பாண்டி தர்ச.
பாய்.
பாய்.
ஃபோன் ஆடுது பேரன். பாய்.